சுரா கைட் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Wow! Onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow! Masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தமிழகத்துல அரசியல் பரபரப்பு எப்போது இருக்கும் அப்படின்னு சொன்னா இந்த நீட்டுக்கும் எப்பொழுதுமே பஞ்சமே இல்லை அப்படிங்கக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு விதத்துல ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கிறது, அது அரசியலாக்குறது அப்படிங்கிறத நாம பார்த்துட்டே இருக்கோம். இந்த வருஷம் ஆரம்பத்துல இருந்தே நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கொஸ்டின் பேப்பர் லீக் ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க, கொஸ்டின் பேப்பர் மாத்தி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க, டைம் கரெக்டா வரலாம கிரேஸ் மார்க் கொடுத்தது இஷ்யூ ஆச்சு. இப்படி தொடர்ந்து ஒரு புறம் அது இஷ்யூ ஆயிட்டு இருக்கிற ஆஹ் வந்து சட்டசபையில மூன்றாவது முறையாக தீர்மானம் போட்டாங்க. ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல ஒரு டைம், டிஎம்கே கவர்மெண்ட்ல இரண்டு முறை போட்டு ரெண்டு தடவை கவர்னருக்கு அனுப்பிச்சு ஜனாதிபதிக்கு அனுப்பிச்சு ஒரு முறை ரிட்டர்ன் வந்துருச்சு, ஒரு முறை இப்ப வரைக்கும் வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சோ அப்போ நீட் தேர்வை ஒரு கையெழுத்தில் நாங்கள் நீக்கி விடுவோம் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு போராட்டம் ஒன்றுதான் அதற்கு பதில் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டால் கூட தொடர்ந்து அதுல எப்படி வந்து அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிச்சுட்டே இருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். ஆஹ் இப்போ இதெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிகள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிற வேலையாக இருந்தால் கூட ரெண்டாயிரத்தி அறுபத்தி இருபத்தி ஆறுல ஆஹ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஆஹ் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறாரு. கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இடைத்தேர்தல்கள் வருது, பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருது, எதுலையுமே அவர் நிக்கல. இப்ப வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆஹ் அதை அவர்கள் செய்யட்டும். ஏன்னா இந்த நாட்டில் பிறந்த ஓட்டு போடுவதற்கு தகுதியுடைய ஒவ்வொரு குடிமகனுக்கும் எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு, எலெக்ஷன் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாமே தகுதி இருக்கு அப்படின்னு பாக்குறோம். அப்படி இருக்கும் பொழுது இவர் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல உள்ள மாணவர்கள் எவ்வளவு தூரம் இது வந்து ஒரு அரசியலாக இது இருக்கு அப்படிங்கிறதுக்காக நான் இதை சொல்றேன். யூஸ்வலா தமிழ்நாட்டுல எல்லாரும் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா அவங்க அந்த டிஸ்ட்ரிக்ட்ல நல்ல மார்க் எடுத்த பிள்ளைகள், ஃபர்ஸ்ட் மூணு மதிப்பெண்கள் எடுத்த பிள்ளைகள் அப்படிலாம் கொடுப்பாங்க. ஆனால் அவர் துவங்கும் பொழுதே ஒரு நல்ல ஒரு கிளியர் பிளானோட உள்ள இறங்குறாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் ஆஹ் முதல் மூன்று மதிப்பெண்கள் எடுத்த அப்படின்னு சொல்லி டென்த் டுவெல்த் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்குறாரு. கண்டிப்பாக அது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா கை காசு போட்டு அதை செலவழிக்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம அதை வாழ்த்தலாம். ஆனால் கள்ளச்சாராயத்திற்கு ஒரு வரியில பதில் சொல்லிட்டு போனவர் இன்னைக்கு நீட் அப்படின்னு வந்த உடனேயே அவர் வந்து இரண்டாவது முறையாக அந்த மாணவர்களை சந்திக்கிற நிகழ்ச்சியில நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர் பேசும் பொழுது பேசினதுதான் இன்னைக்கு அதிர்ச்சியாக நான் பாக்குறேன். ஏன்னா ஆஹ் எப்படி வந்து சூர்யா அவர்கள் ஆஹ் ஒரு மிகப்பெரிய விஷயத்த சர்வ சாதாரணமாக போற போக்குல சொன்னாங்களோ அதே போல அது வந்து நீட் விஷயமாக இருக்கட்டும், இல்ல நேஷனல் எஜுகேஷன் பாலிசியாக இருக்கட்டும், அது மாதிரி ஆஹ் இவர் சொன்ன விஷயங்கள் வந்து ஒரு ஃபேக்சுவல் எரரா இருக்கு அப்படிங்கிறதுனால ஒரு கல்வியாளரா நம்ம இதை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது.
நீங்க வந்து கரெக்டா அவர் சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு முன்னாடி அது வந்து மாநில பட்டியல்ல இருந்தது, அதற்கு பிறகு ஒன்றிய அரசு வந்த பிறகு அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி ஒரு அரசியலுக்காக ஒரு விஷயத்தை பாதி மறைத்து பாதி விஷயத்தை மாத்தி சொல்றாங்க அப்படின்னு நீங்க பாருங்க. இந்த ஒன்றிய அரசுன்ற காயினேஜை எப்ப வந்தது அப்படின்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு டிஎம்கே கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண பிறகுதான் மத்திய அரசை ஆஹ் வந்து உங்களுக்கு ஒன்றிய அரசுன்னு சொன்ன காரணம் வந்தது. அப்போ இந்த நீட் தேர்வை ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் முதலில் கொண்டு வந்த காங்கிரஸை பற்றி அவர் எதுவுமே சொல்லல. எமர்ஜென்சி பீரியட்ல மாநில பட்டியலில் இருந்த கல்வியானது பொதுப்பட்டியலுக்கு போனது. அதை ரொம்ப லாவகமாக தவிர்த்துட்டு போற போக்குல ஒன்றிய அரசுன்னு சொல்லும் பொழுது அங்க உட்கார்ந்து இருக்கிற முதல் தலைமுறை ஓட்டு போடுகிற பிள்ளைகளுக்கு என்ன போய் சேரும் அப்படின்னா, இந்த மத்தியில் இருக்கின்ற ஆளுகின்ற அரசு இத பொதுப்பட்டியலுக்கு மாத்திருச்சு அப்படின்ற பொருள்படுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க அரசியலுக்கு வரீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் இருக்கணும். எப்படி வந்து ஆர் எஸ் பாரதி வந்து நீதி அமைச்சர்கள் வந்ததெல்லாம் நாங்க போட்ட பிச்சைனாரு, அதற்கு பிறகு ஆர் எஸ் பி மீடியான்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மீடியாக்காரங்களை பத்தி அவ்வளவு மோசமா பேசினாரு. இன்னைக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த போராட்டத்துல பேசுறாரு, நாயெல்லாம் இன்னைக்கு வந்து பட்டம் வாங்குதுன்னா நாங்க காரணம், இன்னைக்கு நாயெல்லாம் பட்டம் வாங்குது அப்படின்ட்டு. அப்போ முதல் தலைமுறையில் பட்டியலின பிள்ளைகள் இன்னைக்கு வராங்கன்னு சொல்லிட்டு அவருடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்றாரு, நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து முதல் தலைமுறை பிள்ளைகள் நிறைய வந்திருக்கிறாங்க, நாங்க கொடுக்குற அந்த புதுமை பெண் திட்டம் தான் காரணம்னு சொல்றாரு. அப்ப அவர்களை பார்த்து நீங்க சொல்றீங்களான்னு எப்படி காரணம்னு நம்ம சொல்ல வேண்டியது இருக்கோ, அது போல போற போக்குல அவர் சொல்றாரு, பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மாணவிகள், அந்த வேர்ட்ஸை பாருங்க, பட்டியலின மக்கள்னு சொல்லணும்னு சொல்லிட்டு கோர்ட் அறிவுறுத்தி இருக்கிற இடையில அப்ப நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணவும் அதன் மூலமாக ஒரு அட்டென்ஷனை கிராப் பண்ணவும் நீங்க ட்ரை பண்றீங்க. ஆனால் அது உண்மையா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக தரவுகளின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இங்க நீங்க ஓபிசியாக இருக்கட்டும் இல்ல பிசி, அதாவது நம்ம நீங்க ஆல் இண்டியா லெவல்ல போகும்போது ஓபிசின்னு சொல்லுவோம், எஸ்சி எஸ்சி. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பிசி, பிசிஎம், எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டின்னு சொல்றோம். இந்த கடந்த முறை நீட் தேர்வில் தமிழகத்தில் ஆஹ் செலக்ட் ஆன மாணவர்களை நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், பொதுப்பட்டியலில் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீதத்திற்கும் மேலாக பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மாணவர்கள் நிறைய மதிப்பெண்கள் எடுத்து ஓசி கேட்டகரியில உள்ள போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத அவருக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்ப அவர் சொல்றாரு, நான் ஒரு சஜஷன் சொல்றேன், நீங்க வந்து இத சிறப்பு பொதுப்பட்டியல் அப்படின்னு கொண்டு வரணும், இந்த சுகாதாரத்தையும் இதையும் அப்படின்றாரு. இந்த சுகாதாரத்துக்கு இன்னைக்கு எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இல்ல, மறைக்கப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இங்க இருக்கிற சுகாதார நிலையங்கள், ஆரம்ப சுகாதார நிலையங்களுடைய அனைத்து கட்டமைப்பு வசதிகளும், அங்கு கொடுக்கக்கூடிய சத்துணவும், அங்கு வந்து கன்சீவ் ஆனவங்களுக்கு கொடுக்கிற பணமும் அனைத்தும் சென்ட்ரல் கவர்மெண்டோடது அப்படிங்கிறது எப்படி புரியாம போச்சுங்கிறது தெரியல. இன்னைக்கு மருத்துவக் கல்லூரிகள், இத்தனை மருத்துவக் கல்லூரிகள், அரசு மருத்துவக் கல்லூரிகள் தமிழகத்துல இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு அறுபது சதவிகிதம் மத்திய அரசுடைய பங்கும் இருக்கு அப்படிங்கிறத நீங்க எப்படி மறந்து போனீங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அதே மாதிரி சொல்றாரு, கிராமப்புறத்துல இருந்து படிக்கிற மாணவர்கள் வந்து மாநில பாடத்திட்டத்துல படிச்சுட்டு எப்படி வந்து என்சிஇஆர்டி சிலபஸ்ல எக்ஸாம் எழுதுவாங்க அப்படின்னு கேக்குறாரு. இது அடுத்தது ஒரு மிகப்பெரிய ஒரு புரியாத தவறான விஷயத்தை, அதாவது நம்ம சொல்றோம்ல போற போக்குல தப்பு தவறுமா சொல்லிட்டு போறது அப்படிங்கிறது. சோ நீங்க நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, என்டிஏக்குன்னு தனியாக ஒரு பாடத்திட்டம் கொடுக்குறாங்க நீட் எக்ஸாமுக்கு. அந்த பாடத்திட்டத்தில் என்சிஇஆர்டில இருக்கிற சிலபஸ் இருக்குது. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிலபஸ் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா என்சிஇஆர்டிக்கும் ஹெட்டா இருக்கக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு இருக்கு அப்படிங்கிறத நாம அஹ் பாக்குறோம். அப்படி இருக்கிற பொழுது அவர் என்சிஇஆர்டி சிலபஸ் அப்படியே இருக்குன்னு சொல்றாரு. இன்னொரு விஷயம் சொல்றேன், கேட்டுக்கோங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஎம்கே கவர்மெண்ட் அதை மறுக்குமான்னு அவங்க சொல்லணும். ஆஹ் ஏன்னா எந்த மாநில அரசு நீட்டுக்கு வந்து தீர்மானம் நிறைவேற்றுச்சு, அந்த தீர்மானத்தை நான் நிறைவேற்றுறேன்னு சொன்னாங்களோ அந்த மாநில பாடத்திட்டம் உதயச்சந்திரன் அவர்கள் ஐஏஎஸ் அதிகாரியாக எஜுகேஷனுக்கு செக்ரட்டரியாக இருக்கும் பொழுது முழுக்க முழுக்க மாற்றப்பட்டு ஒரு கியூஆர் கோடோட இன்னைக்கு பிள்ளைகள் தங்களுடைய மொபைல்ல அதை ஸ்கேன் பண்ணியா ஆஹ் எப்பொழுது வேண்டுமானாலும் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டையோ அல்ல அத அந்த லெக்சரையோ பார்க்கக்கூடிய அளவிற்கு அவ்வளவு பெரிய விஷயங்கள் செஞ்சிருக்கிற இடத்துல நீங்க மாநில பட்டியல்ல படிச்சுட்டு பாடத்தை படிச்சுட்டு எப்படி அதை எழுதுவாங்க அப்படின்னு சொல்றது இந்த மாநில பாடத்திட்டத்தையே நான் நீங்க குறை சொல்றதா நான் பாக்குறேன். அது என்னால ஒரு பொழுதும் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய கோச்சிங் நீங்க மாத்தணுமா மாத்தணும், டீச்சிங் பெடகாகிய மாத்தணுமா மாத்தணும். ஆனால் பாடத்திட்டம் இன்னைக்கு சரியாக இருக்கா அப்படின்னு சொன்னா இவர் எந்த என்சிஇஆர்டி குறிப்பிட்டாரோ அந்த என்சிஇஆர்டி யாரையும் இதை தான் படிக்கணும்னு கம்பல் பண்ணலங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்குன்னு தனியா பாடத்திட்டம் கிடையாதுன்னு புரிஞ்சுக்கணும். அவர்கள் ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்க, மாடல் டெக்ஸ்ட் புக்ஸ் கொடுக்குறாங்க. அந்த மாடல் டெக்ஸ்ட் புக்ஸை அப்படியே பல மாநிலங்கள் ஏற்றுக்கொள்கின்றன, சில மாநிலங்கள் அதை விட மேலாக கொண்டு வருகின்றன. இன்னைக்கு உதயச்சந்திரன் அவர்கள் கொண்டு வந்த அந்த பாடத்திட்டமானது என்சிஇஆர்டி சிலபஸுக்கும் அஹெட்டா இருக்கு அப்படிங்கிறத யாருமே மறுக்க மாட்டாங்க. அதே மாதிரி அஹ் அவர் சொல்றாரு, அஹ் பன்முக தன்மை கலாச்சாரம் இருக்கிற நாடு, ஒரு நாடு ஒரு தேர்தல்ங்கிற மாதிரி ஒரு பாடத்திட்டம் வந்து வைக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி மேக்ஸ், பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜிக்கு பொருந்தும்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு சரித்திரம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மாறுபடலாம். ஏன்னா நீங்க ஒரு சரித்திர பாடத்தை கொடுக்கும் பொழுது, ஒரு ஹிஸ்டரியை கொடுக்கும் பொழுது, இல்ல வந்து ஒரு சிவிக்ஸை கொடுக்கும் பொழுது அந்தந்த மாநிலங்களுக்கு தனிப்பட்ட முறை இருக்கலாம். அந்த மாநிலங்கள்ல யாரு சுதந்திர போராட்ட வீரர்களோ அவர்களை பற்றிய பாடங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியை பொறுத்த வரைக்கும் ஊர் முழுக்க ஒண்ணு போல இருக்கிறத நாம பாக்குறோம்.
இந்த பாடத்திட்டங்கள்ல ஒரு சில பாடத்திட்டங்கள் நீங்க எடுத்துக்கோங்க, அது ஒரு பயாலஜியாக இருந்தா ஒரு செல் ஸ்ட்ரக்சரோ, டிவர்சிட்டி இன் வேர்ல்டோ, இல்ல ரீப்ரொடக்ஷனோ, ஜென்ரிக் இவாலுவேஷனோ, இல்ல ரொட்டேஷன் மோஷனோ, தெர்மோடைனமிக்கோ, இதுலலாம் நீங்க வந்து நம்ம மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திர முடியுமா அப்படிங்கிறது நிறைய படிச்சவங்க அவர் தான் சொல்லணும். நாங்கெல்லாம் ஏதோ வந்து ஒரு டாக்டரேட் வாங்கிட்டு ஒரு இருபத்தஞ்சு வருஷமா எஜுகேஷன்ல இருக்கிறோம், இன்ஜினியரிங்க்கு மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ்க்குலாம் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். அப்படின்னா அது எப்படி அந்த பாடத்திட்டத்தை மாத்துவாங்கன்னு அவர் சொல்லணும், மாத்த முடியும்னு சொல்லணும். அதே அவர் சொல்றதையே நீங்க சரின்னு வச்சுக்கிட்டா கூட நீங்க யோசிச்சு பாருங்க, வெவ்வேறு பாடத்திட்டங்கள்ல படித்தவர்கள் எப்படி ஒரே கோர்ஸுக்கு ஒண்ணு போல அப்ளை பண்ணா, ஏன்னா உங்களுடைய கொஸ்டின் பேட்டர்ன் வேற, நீங்க கரெக்ட் பண்ற மெத்தட் வேற, உங்களோட பெடகாகி வேறையா இருக்கும் பொழுது மதிப்பெண்கள்ல எப்படி ஈக்குவலைஸ் பண்ணி நீங்க ஒரே இடத்துல ஒரு பொது இதுக்கு இடத்துக்கு வந்து நீங்க கேட்பீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நாம இப்ப இவங்க வந்து எஜுகேஷன் எடுத்துக்கிட்டா இங்க பாரு அந்த பாருன்னு சொல்லுவாங்க. சோ ஒரு கேரளாவோ கர்நாடகாவோ ஆந்திராவோ எல்லா மாநிலங்கள்லயும் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல இருந்து இன்ஜினியரிங்ல இருந்து மெடிசன்ல இருந்து தேர்வுகள் தனித்தனியாக இன்னைக்கும் இருக்கிறத நாம பாக்குறோம். இந்த தே என்டிஏ உடைய முறைகள்ல மாற்றம் வரணுமா? வரணும். அங்க இருக்கக்கூடிய குற்றங்கள் களையப்படணுமா? களையப்படணும். ஆஹ் யாரெல்லாம் தவறு செய்தார்களோ அவர்களுக்கு தண்டனை கொடுக்கப்படணுமா? கொடுக்கப்படணும். அதை அவ்வளவு சீரியஸா சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு ஜூன் இருபத்தி ஒண்ணாம் தேதி அன்னைக்கே அவங்க வந்து அமெண்ட்மெண்ட் எடுத்து ஒரு புது சட்டம் கொண்டு வராங்க. அதன்படியாக பத்து வருஷம் சிறை தண்டனை, ஒரு கோடி ரூபாய் அபராதம் சொல்றாங்க. அது மட்டுமல்லாமல் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், யாரெல்லாம் வந்து இந்த பேப்பர் லீக்ல ஈடுபடுறாங்களோ அது வந்து லீக் பண்ணவங்க ஒண்ணுன்னா அதை வாங்கி பலனடையணும்னு நினைச்சவங்க இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் அந்த மாணவர்களுக்கும் அந்த மாணவன் இனிமே அந்த எக்ஸாமே எழுத முடியாத அளவுக்கு டீபார் பண்ணணும். அவங்க பெற்றோருக்கு எப்படி வந்து லீக் பண்ணவனுக்கு பனிஷ் பண்றாங்களோ அதே பனிஷ்மெண்ட் இவர்களுக்கு கொடுக்கணும். இப்படி கடுமையாக்குவதன் மூலமாக அதோடைய லீக்கிங் இல்லாம எப்படி வந்து ஃபுல் ப்ரூஃப் சிஸ்டமா வைக்க முடியுமோ அதை வைக்கணும்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு இப்படி சொல்லும் பொழுது முழுக்க முழுக்க அரசியல். நீங்க அரசியல் பண்ணுங்க, உங்களுக்கு யாருமே நோன்னு சொல்லல. ஆனால் நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு தவறான ஒரு தகவல்களை, ஏன்னா இந்த பிள்ளைகள் வந்து இளம் பிள்ளைகள், நீங்க சொல்றத உண்மைன்னு நம்பக்கூடிய பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுக்கு நீங்க நான் வந்து பொய் சொல்லுவேன் இல்ல பாதி உண்மைய சொல்லுவேன் அப்படின்னு சொல்றது, இல்ல பாதியை ஹைட் பண்றது அப்படிங்கிறது நீங்கள் செய்கிற துரோகம். உங்களுடைய கட்சி ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்காகவோ இல்ல அந்த பிள்ளைகளுடைய ஓட்டு உங்களுக்கு வரணுங்கிறதுக்காகவோ நீங்கள் செய்கிற இந்த தவறு அடுத்த சந்ததியினரையே பாதிக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு இவர் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு வந்தாரே, இவர் கனியாமுத்தூர்ல வந்து ஒரு பள்ளிக்கூடத்தையே எரிச்சாங்களே, அப்ப எங்க போனாங்க? அன்னைக்கு மூவாயிரம் பிள்ளைகளுடைய படிப்பு போச்சு, அந்த பிள்ளைகளுடைய சர்டிபிகேட் போச்சு, ஆசிரியர்களுடைய அத்தனை சர்டிபிகேட்டும் போச்சு. அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசுவதற்கு வர முடியாதவர், இங்க இருக்கக்கூடிய பள்ளிகள்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ண முடியாம பிள்ளைகள் வந்து பேண்டமிக் சமயத்துல அத்தனை பேர் வந்து கூட இன்னி வரைக்கும் பதினாலாயிரம் ஆசிரியர்களுக்கு மேல இங்க வந்து வேகன்சி இருக்கே, அதை பற்றி பேசுவதற்கு தைரியம் இல்லாதவர் இந்த நீட் விவகாரத்தை கையில் எடுத்தால் எல்லோரும் எடுத்த அரசியலை நாமளும் எடுத்து அதுல குளிர்காயலாம் அப்படின்னு நினைக்கிறது மிக கேவலமான ஒரு அரசியல். அந்த அரசியலை செய்யறதுக்கு நீங்க அரசியலுக்கு வரணுமா அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. ஒரு சாதாரண குடிமகனாக மட்டுமில்லாமல் ஒரு பிள்ளையை பெற்ற பெற்றோராக அடுத்த சந்ததியினர் நல்லபடியாக தலைமுறை வளர வேண்டும் அப்படின்னு நினைக்கும் பொழுது உங்களுடைய ஓட்டுக்காக, உங்களுடைய கட்சியின் வந்து ஒரு பிரபலப்படணும் அப்படிங்கிறதுக்காக அஹ் போற போக்குல இவ்வளவு விஷயங்களை நீங்க சொல்றது அப்படிங்கிறது வந்து அஹ் சரியில்லை. அதை அவர் யோசிக்கணும். மாணவர்கள் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், திரும்ப திரும்ப நான் எல்லா இடங்கள்லயும் சொல்றது என்ன அப்படின்னா, கோர்ட்டினுடைய டெசிஷன்னால இன்னைக்கு இது நடக்குது. யாரெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறாங்களோ கோர்ட்டின் மூலமாக தான் உங்களால் தீர்வு காண முடியும். அப்படி இல்லாமல் மற்ற அரசியல்வாதிகள் எது சொன்னாலும் இல்ல வந்து போராட வாங்கன்னு கூப்பிட்டாலோ அதில் அழிய போவது நம் தானே தவிர, நம்முடைய பிள்ளைகள் தானே தவிர அரசியல்வாதிகள் அல்ல அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு மாநில பாடத்திட்டத்துல இன்னைக்கு தமிழ்ல வந்து ஸ்போக்கன் தமிழ்னு கொடுங்கன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு நிலைமை மோசமா போயிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அதை பற்றி பேசுவதற்கு முன் வராதவர் தமிழை, அதாவது ஒவ்வொரு மாநிலங்களிலும் அவர்களுடைய தாய்மொழியை பயன்படுத்துவது எவ்வளவு தூரம் பயன்படுத்துறாங்க அப்படின்னு பாக்குறதுல இருபத்தி ஆறு மாநிலங்கள்ல எடுக்கப்பட்ட சர்வேல தமிழகம் இருபத்தி மூன்றாவது இடத்துல இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ அதிகமாக இருக்குன்னு பேசக்கூடிய நீங்க அரசு கல்லூரிகளுக்கு எந்த விதமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒரு கழிப்பறையை ஒழுங்காக கொடுக்க முடியாதவர்கள், ஒரு ஸ்கூல்ல வந்து பிடி டீச்சரை போடணும்னு நினைக்க முடியாதவர்கள், ஆஹ் நீட்டை வந்து குறை சொல்லி அதன் மூலமாக தனியார் ஆஹ் மருத்துவக் கல்லூரிகளுக்கு கோடி கோடியாக கொடுப்பதுல என்ன விதமான அரசியல் இருக்கு அப்படிங்கிறத பிள்ளைகள் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஒரு சாதாரண ஒரு கரும்பு அஹ் சாறு புழியறவர்களுடைய பிள்ளைகள், கல்லுடைக்கிறவர்களுடைய பிள்ளைகள் வந்து மருத்துவராக முடியுது அப்படின்னா அது முழுக்க முழுக்க நீட்டுனால மட்டும்தான் அப்படிங்கிறதுல நீங்க புரிஞ்சுக்கணும். இவரை போல இன்னும் பத்து பேர் கிளம்பி வரலாம். அப்படி கிளம்பி வந்ததாலேயே அவர்கள் சொல்வதெல்லாம் சரி அப்படிங்கிறது கிடையாது. கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் போர் நடந்தப்போ கௌரவர்கள் சைட்ல நூறு பேருக்கு மேல இருந்தாங்க, பாண்டவர்கள் சைட்ல பாண்டவர்கள் ஐவரும் கண்ணனும் மட்டும்தான் இருந்தான். இங்க ஆறு பேர், அங்க நூறு பேர். அதனால நூறு பேர் இருக்கிறது மெஜாரிட்டி அப்படிங்கிறது இல்ல.
சரி தவறு என்பது தன்னுடைய கொள்கைகளாலும் பிள்ளைகளுக்கு கிடைக்கக்கூடிய பலனாலும் நிலைபெற வேண்டுமே தவிர எத்தனை பேர் அதை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறத வச்சு இதை வந்து முடிவு பண்ணக்கூடாது. பிள்ளைகள் அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கே சொல்றேன் நானு.